வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியான ஏற்றங்களை காணப்படவில்லை. கடந்த ஒரு வாரத்தில் தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு சவரனுக்கு மூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் இருக்கு. எவ்வளோ சரியும் எப்போ சரிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் கடைசியாக நூற்றி பதிமூணாக காணப்பட்டது, நூற்றி பதினாலு ரூபாவாக இருக்கு. நம்மளுக்கு இந்த வாரத்தில் மட்டும் வெள்ளியோட விலை ஒரு கிராமுக்கு மூணு ரூபாய் பத்து பைசா விலை உயர்ந்து காணப்படுது. எட்டு கிராம் தொள்ளாயிரத்தி நான்காக காணப்படுது, தொள்ளாயிரத்தி பன்னெண்டா நீடிக்கிற விலை இந்த வாரத்தில் மட்டும் இருபத்தி நான்கு ரூபாய் எண்பது பைசா விலை உயர்ந்து காணப்படுது. நம்மளுக்கு ஒரு கிலோவுக்கு மூன்றாயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் வெள்ளியோட விலை காணப்படுது. இதே வெள்ளை அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினேழாக காணப்பட்டது. கடைசியாக நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்படுற விலை இந்த ஒரே வாரத்தில் நம்மளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தொம்போது ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது ஒரு கிராமுக்கு. நீங்கள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறாக காணப்படுது. கடைசியாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்படுற விலை கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நம்மளுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படுது. நமக்கு கடந்த ஏழு நாட்கள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் சவரனுக்கு ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் இருக்க வாய்ப்புகள் இருக்க விலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்பட்டது. ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பதா இருக்க விலையில நம்மளுக்கு இரநூத்தி பத்து ரூபாய் என்ன இருக்குன்னா இந்த வாரத்தில் மட்டும் விலை உயர்ந்து காணப்படுது கிராமுக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. நம்மளுக்கு எழுபத்தி மூன்றாயிரத்தி நாற்பது அப்படிங்கிற உச்சத்திலையும் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூன்றாயிரத்தி எட்நூறுலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்து எண்பது அப்படிங்கிற ரேஞ்சில் மேற்கொண்டு இந்த இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ச்சியாக இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷனை மேலும் மேம்படுத்தும் விதமாக இந்திய பங்குச் சந்தையானது நமக்கு அதிரடியான ஏற்றங்களை காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு இன்னொரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. எண்பதாயிரம் புள்ளிகள் அப்படின்னு சரிவில் காணப்பட்ட இந்திய பங்குச் சந்தையானது மீண்டும் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா எண்பத்தி ஓராயிரத்து முன்னூத்தி இருபது புள்ளிகள் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. அதே போல் நம்மளுக்கு ஒரே நாளில் என்ன இருக்குன்னா நானூற்றி இருபது புள்ளிகள் உயர்ந்து காணப்படுது. இது என்ன பண்ண போகுதுன்னா நம்மளுக்கு வந்து அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக மாறப்போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது மேற்கொண்டு அதாவது இந்திய பங்குச்சந்தையானது மேற்கொண்டு தொடர்ச்சியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க காரணத்தால் இந்த உயர்வை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது மேற்கொண்டு கடுமையாக இல்லை மிக கடுமையாக சரியதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்க தங்கத்தோட விலையானது எழுபத்தி மூன்றாயிரம் இருக்கு இல்லையா, அதோட உச்சபட்ச விலையோட மூன்றாயிரம் நான்காயிரம் அதிகம்னு நம்மளால சொல்ல முடியும்.